வணக்கம். G Tamil செய்திகள் வாசிப்பது உங்கள் கோமலா. சோளிங்கரில் பொங்கல் சிறப்பு தொகுப்பு ஒன்றிய குழு தலைவர் துவக்கி வைத்தார். பொங்கல் தினத்தை ஒட்டி தமிழக அரசு அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் சிறப்பு தொகுப்பு பொருட்கள் வழங்கி வருகிறது. இதனைத் தொடர்ந்து ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு கூட்டுறவு கடைகள் சார்பில் பொங்கல் சிறப்பு தொகுப்பான கரும்பு, பச்சரிசி உள்ளிட்ட தொகுப்பு பொருட்கள் நந்திமங்கலம் ஊராட்சியில் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபது குடும்பங்களுக்கும், கரிக்கல் ரெண்டாடி பஞ்சாயத்தில் ஆயிரத்தி நாற்பத்தி ஓர் குடும்பங்களுக்கும் பொங்கல் சிறப்பு தொகுப்பு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஒன்றிய குழு பெருந்தலைவர் கலைக்குமார், ஒன்றிய செயலாளர் பூர்ணசந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு பொங்கல் பரிசை துவக்கி வைத்து வழங்கினார்கள். இதில் கூட்டுறவு சங்க செயலாளர் திருஞான சம்பந்தம், இந்தியா வளர்ச்சி இயக்கம் நரசிம்மன், கரிக்கல் ஊராட்சி மன்ற தலைவர் நிர்மலா, கிராம நிர்வாக அலுவலர் முருகன், ஒன்றிய குழு உறுப்பினர் சரவணன், ஏரி பாசனை தலைவர் மன்னார், திமுக கிளை செயலாளர் ரமேஷ், புருஷோத், அப்சார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.